வணக்கம். மனிதர்கள் இப்படித்தான், இப்படித்தான் மனிதர்கள். இந்த ரெண்டுமே உல்டா புல்டாவா திருப்பி போட்டாலும் கூட அந்த மனிதர்கள் இப்படித்தான் அப்படிங்கிறதும் இப்படித்தான் மனிதர்கள் அப்படிங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? இது மாதிரி சில தருணங்கள்ல சில படைப்புகள், சில படைப்புகளுடைய தலைப்புகள் நமக்குள்ளார ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடும். அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய தலைப்பு தான் சில நேரங்களில் சில மனிதர்கள். இந்த சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற அந்த தலைப்பு ஆயிரம் செய்தியை சொல்லுகிற ஒரு படைப்பு. ஜே கே அப்படிங்கிற அந்த சிங்கம், ஜெயகாந்தன் அப்படிங்கிற அந்த எழுத்தாளருடைய படைப்பு தான் சில நேரங்களில் சில மனிதர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது வருஷத்துல ஏ பீம்சிங்குடைய இயக்கத்துல வந்தது இந்த சில நேரங்களில் சில மனிதர்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வருடங்கள் ஆயிடுச்சு. அறுபத்தி ஏழுல இந்த திரைப்படம் வரும்போது எனக்கு ஒன்பது வயது. திருச்சியில பேலஸ் தேட்டரோ இந்த தேட்டர்னு நினைவில்லை, அந்த தேட்டர்ல இந்த படத்தை நான் பார்த்தேன். பார்த்துட்டு எனக்கு தூக்கம் வரல. என்னைய எதுமோ அந்த லட்சுமியினுடைய கங்கா கதாபாத்திரம் என்னைய இம்சை பண்ணுச்சு. சரி, இந்த சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ன சொல்லியிருக்கு, என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். படத்தினுடைய ஆரம்பம் கொட்டி தீர்க்கிற ஒரு மழை, பெருமழை, காத்தும் புயலுமா இருக்கிற மழை அடிச்சு வெளுத்து வாங்குகிற அந்த தருணத்துல ஒரு பஸ் ஸ்டாப்ல ஒரு ஆறு ஏழு பேர் நிக்கிறாங்க. ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்களுக்கும் அந்த பஸ் எல்லாம் வந்துருது, கிளம்பி போயிட்டே இருக்காங்க. அங்க ஒரு ஒற்றை பெண் கங்கா, அவங்க தான் நடிகை லக்ஷ்மி, அவங்க நிற்பாங்க. அவங்கள தாண்டி ஒரு கார் போயிடும். திரும்ப அந்த கார் வந்து லக்ஷ்மியை ட்ராப் பண்றேன் அப்படின்னு சொல்லி எந்த டயலாகுமே இருக்காது. அந்த சொல்றதுலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம், அந்த காட்சி அமைப்பே அப்படி புரிஞ்சுக்கலாம். வேணாம் அப்படின்னு சொல்ல, இல்லை வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த தோரணைகள், அந்த அமைப்புகள், ஒளிப்பதிவு நேர்த்தி அப்படிதான் இருக்கும். கார்ல ஏறுற லக்ஷ்மியை அந்த கார் கூட்டிட்டு போகும். அந்த கார் யாரு என்ன அப்படின்னு ஓட்டுறவர் யாரு என்னன்னே காமிச்சிருக்க மாட்டாங்க. சிகரெட்டு கையில சிகரெட் இருக்கும், சிகரெட்டோட சேர்ந்து லக்ஷ்மியை காமிச்சிருப்பாங்க. ஆனா அந்த நபர் யாருன்னு காமிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல போய் கார் நின்றுடும். அந்த கார்லேருந்து அந்த நபர் டிரைவர் சீட்லேருந்து இறங்கி பின் சீட்டுக்கு போவார். அதற்கு பிறகு அந்த பெண் பலாத்காரம் செய்யப்படுகிறாள், சீரழிக்கப்படுகிறாள் அப்படின்றதுல தான் இந்த கதை ஆரம்பிக்கும். இந்த கதையை பற்றி சொல்லும் பொழுது இதனுடைய ஆரம்பம் இப்படித்தான். இதற்கு பிறகு இதை வந்து ஒருத்தர் பார்ப்பார். ஒரு கல்லூரியில வேலை செய்கிறவர், லைப்ரரியன் மாதிரி இருக்கிறவர், ஒரு எழுத்தாளர் இதை பார்க்கிறார். பார்க்கிறார்.
பார்த்துட்டு அதிர்ச்சியாகிறார். அவ்வளவுதான். அதற்கப்புறம் அந்த பெண் ஒரு இடத்துல திரும்ப இறக்கி விடப்படுறா. அங்கேருந்து ஓட்டமும் நடையுமா தன்னுடைய வீட்டுக்கு ஓடி போறா. அந்த பிராமண குலத்தை சேர்ந்த பெண், ஐயர் ஜாதியை சேர்ந்த அந்த பெண் ஓடி வந்து தன்னுடைய அம்மா கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த அம்மா விஷயத்த சொன்ன உடனே அம்மா பதறி போயிடுறாங்க. அம்மா பதறி போன உடனே அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருது, அன்னைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருது. எல்லாரும் கலைபுரமாகறாங்க. அண்ணன் தன்னுடைய தங்கையை அடிச்சு வீட்டு திண்ணையில போய் உட்கார வைக்கிறாரு. நீயும் வேணா உன் உன் மகளோடையே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி அவரும் அம்மாவையும் அனுப்பிச்சு வச்சுறாரு. அம்மாவும் பொண்ணுமா வாசல் திண்ணையில உட்கார்ந்துருக்க அம்மா வந்து ஒரு லெட்டர் எழுதுறாங்க தன்னுடைய அண்ணனுக்கு, அதாவது பொண்ணோட தாய் மாமாவுக்கு. அவர் வந்து கூட்டிகிட்டு போறாரு, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போறாரு, தன்னுடைய தங்கையோட மகளை கூட்டிகிட்டு போறாரு. அதற்கு பிறகு அவ அந்த ஊருக்கு போய் படிக்கிறா, நல்லபடியா படிக்கிறா, ரொம்ப பிரமாதமா படிக்கிறா, சீரும் சிறப்புமா படிக்கிறா. படிச்சு ஒரு அலுவலகத்துல உயர்ந்த பொறுப்புக்கு அவ வரா. பல வருடங்கள் கழித்து இது இப்படியான ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்க, அப்ப அங்க ஒரு வீடு எடுத்து அம்மாவையும் பக்கத்துல துணைக்கி வச்சுக்கிட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிற அந்த பெண் ஒரு நாள் ஒரு வாரப்பத்திரிகையை வாங்குகிறாள். அந்த வாரப்பத்திரிகையை படிக்கிறாள். அந்த வாரப்பத்திரிகை உடைய சிறுகதையை படிக்கிறாள். அந்த சிறுகதை அக்னி பிரவேசம். இந்த அக்னி பிரவேசம்ங்கிற சிறுகதை தான் ஒரு கொசுறு தகவல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷத்திலேயே ஜெயகாந்தன் அவர்கள் எழுதி இந்த கதை அந்த வாரம் மிகப்பெரிய பரவலாக பேசப்பட்டு பரபரப்பை ஏற்படுத்தி பெரிய தாக்கத்தையும் ஆதரவையும் எதிர்ப்பையும் மாறி மாறி பல விமர்சனங்களை ஜெயகாந்தனுக்கு கொடுத்துச்சு அக்னி பிரவேசம். இந்த அக்னி பிரவேசம் கதையை அந்த கதையின் நாயகி கங்கா, அதாவது நடிகை லட்சுமி அவர்கள் படிக்கிறாங்க. படிச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தன்னுடைய அம்மா கிட்ட இந்த புஸ்தகத்தை காமிக்கிறாங்க. இந்த புஸ்தகத்தை படிக்கிறாங்க. அந்த இடத்துல தான் எழுத்தாளர் ஜெயகாந்தனும் ஏ பீம்சிங்கிற ஒரு அற்புதமான இயக்குனரும் அந்த இடத்துல கைகோர்த்துக்கிட்டு செயல்படுறாங்க. அந்த கதை நிஜமா நடந்திருக்கிற கதை என்ன? ஒருத்தன் காரில் கூட்டிட்டு போயிடுறான், கர்ப்பம் க கற்பழிச்சிடுறான், சீரழிச்சிடுறான். அதற்கு பிறகு அவ வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்த உடனே அம்மா கிட்ட சொல்றா. அம்மா வந்து ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சு, வயிற்றுல நெருப்பை போ கொட்டிட்டு இது பண்ணிட்டேடி, அப்படி தலையில நெருப்பை கொட்டிட்டேடி அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்றாங்க. அண்ணனுக்கு தெரிஞ்சிருது, தள்ளி விடுறாங்க, தூக்கி வெளியில விட்டுறாங்க, அப்படி இப்படின்ட்டுலாம் இருக்கு இல்லையா? இந்த கதையில அதே போல கார் வருது, மழை பெய்யுது, நிக்கிது, பஸ் ஸ்டாப்ல ஒரு பொண்ணு நிக்கிறா, கூட்டிக்கிறாங்க. இதே போல எல்லா சம்பவமும் நடக்குது. வீட்டுக்கு போறா. வீட்டுக்கு போய் தன்னுடைய அம்மா கிட்ட சொல்றா, சரி சரி ஒன்னும் ஆலடி குழந்தை, ஒன்னும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பக்கெட்டு தண்ணி எடுத்து குட குடமா தண்ணியை ஊத்துறா. எல்லாம் போயிடுத்துடி, உன் பாவமெல்லாம் போயிடுத்து, இதை நீ யாருக்கிட்டையும் சொல்லிக்காத அப்படின்னு சொல்றா. ஒருவேளை இந்த கதையில வர அந்த அம்மா மாதிரி நானும் அன்னைக்கு செஞ்சிருக்கலாமோ அப்படின்னு லக்ஷ்மியோட அம்மா, கங்காவுடைய அம்மா நினைக்கிறேன். அம்மா அம்மாவா நடிச்சது வந்து சுந்தரி பாய்ங்கிற ஒரு அற்புத நடிகை. அவங்க நினைக்கிறாங்க இந்த கதை அதுக்கு அடுத்தாப்புல வேற காட்சிகள் நடக்குது. திரும்ப அந்த கதையை வீட்டு சோஃபால உட்காந்து படிக்கிறாங்க. அப்படி படிக்கும்போது இப்படி நடக்குது, அடைச்ச இந்த இடத்துல இப்படி நடந்திருக்கலாமோ, இந்த இடத்துல இப்படி நடந்திருக்கலாமோ அப்படின்னு இந்த கதையை ஒப்பீடு செய்துகிட்டே இருக்காங்க. இதுதான் அக்னி பிரவேசம்ங்கிற நிஜ ஜெயகாந்தனுடைய நிஜ சிறுகதை ஏற்படுத்திய தாக்கம். ஆனா சினிமாவுல இப்படி நடக்குது, காட்சியாக்கப்படுது. இதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்றது. இதற்கு இடையிலேயே தன்னை காதலி தன்னை இப்படி செஞ்சவன் யாருங்கிறத படத்துல காட்டியே இருக்க மாட்டாங்க. இவ்வளவு நேரம் அந்த கதையை பத்தி பேசுறோம் இல்லையா, இவ்வளவு நேரம் யாரு அந்த இப்படி எல்லாம் விஷயத்தை செஞ்சதுன்னு நமக்கு காமிச்சிருக்கவே மாட்டாங்க. படத்தினுடைய மிகப்பெரிய சுவாரஸ்யமும் அதுதான், திரைக்கதையினுடைய ஜாலம் இது. ஒரு கட்டத்துல ஆஹ் இதுக்கு இடையில அந்த சுந்தரிபாயினுடைய அண்ணன், அதாவது லட்சுமியினுடைய தாய் மாமா ஒய்ஜி பார்த்தசாரதி, அவர் ஒரு சபலிஸ்ட். தாய் மாமா அப்படிங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு வயசானவன் அப்படிங்கிற ஒரு த அதை ஒரு பெரிய தகுதியா வச்சுக்கிட்டு ஆஹ் கங்காவை தன்னுடைய தங்கை மகளை மாமாங்கிற ஸ்தானத்துல இருந்துகிட்டு இஷ்டத்துக்கு தொடுறது என்ன, இஷ்டத்துக்கு சீன்றது என்ன, பாலியல் தீண்டல்கள் என்னங்கிறது காட்சிக்கு காட்சி. ஒய்ஜி பார்த்தசாரதியும் நடிகை லட்சுமியும் நிக்கிற காட்சியில கண்டிப்பா ஒரு பாலியல் அத்துமீறல் இருக்கும், கண்டிப்பா ஒரு பாலியல் வன்முறை இருக்கும், கண்டிப்பா ஒரு சீண்டல் இருக்கும். நமக்கு கோபத்தை ஏற்படுத்தும். அன்னைக்கு மழையில கார்ல யாரோ ஒருத்தன் கூட்டிட்டு போய் இது மாதிரி பண்ணிட்டானே, அவன் மேல இருக்கிற கோபத்தை விட இந்த தாய் மாமா ஒய்ஜி பார்த்தசாரதி மேல இருக்கிற கோபம் தான் நமக்கு கழுத்தை நெரிச்சு கொன்னுடணும் போல நமக்குள்ளார ஒரு கோபம் வரும். ஆஹ் ஏன்னா இங்க யாரோ ஒருத்தன் முறையற்று செய்கிற ஒரு விஷயத்தை விட யாரோ ஒருத்தன் முறையெல்லாம் இருந்து கொண்டு எல்லோருக்கும் முன்பாகவும் இப்படி வயதை காரணம் காட்டியும் உறவை காரணம் காட்டியும் ஒரு பாலியல் சீண்டல்களுக்கு ஆளாக்கிக்கிட்டே இருக்காங்க இந்த சமூகத்துல அப்படிங்கிறத தான் ஜெயகாந்தன் காட்சிப்படுத்தி இருப்பாரு. அப்படி காட்சிப்படுத்தி இருக்கிற விதம் தான் நமக்குள்ளார ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கும். இப்படி ஒரு கட்டத்துல இன்னொரு கட்டத்திலையும் அவர் மேல இதை விட கையை தொடுறது, இடுப்பை தொடுறது, முதுகை தொடுறதுன்றதெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்துல ஆஹ் நீ வந்து யாருக்கும் பொண்டாட்டியா இருக்க முடியாது, நீ வப்பாட்டியா தான் இருக்க முடியும் அப்படின்னு ஒய்ஜி பார்த்தசாரதி சொல்லுவார். அவ அதிர்ச்சி ஆயிடுவா கங்கா.
அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்லுவார், எனக்கே நீ வெப்பாட்டியா இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்பார். தாங்க முடியாது. இரவு படுத்திருக்கும் போது பார்த்தாக்க வாசல்ல இருந்து யாரோ கத்துற மாதிரி இருக்கும், யாரோ ஒருத்தங்க மாடியில நின்றுட்டு இந்த ஒரு நிழல் உருவம் தெரியும், கதவை தட்டுற மாதிரியான சத்தம் கேட்கும். இந்த சமூகமே தனக்கு எதிரா இருக்குங்கிற மாதிரி கங்கா வந்து உருக்குலைஞ்சு அப்படியே கதறுவா அந்த தூக்கமின்மையால. ஆஹ் நாம வந்து இப்படித்தானா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இதுக்கு இடையில தான் அந்த கதை ஆசிரியர் யாரு அப்படின்னு தெரிய வரும். அந்த கதை ஆசிரியரோட வீட்டுக்கு போய் பார்ப்பாங்க. அந்த கதை ஆசிரியர், அதாவது நிஜத்தில் ஜெயகாந்தன், கதையில அந்த படத்துல வந்து நாகேஷ். அந்த நாகேஷை போய் ஆர்கேவி நாகேஷை போய் பார்த்து இவங்க பேசுவாங்க. அப்படி பேச அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா, அந்த காரில் கூட்டிட்டு போனது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் அவனை நல்லா தெரியுமே, டெய்லி காலேஜுக்கு வரான், அவன் பொண்ணே நம்ம எங்கள் காலேஜில் தானே படிக்கிறா, டெய்லி அந்த பொண்ணு குழந்தைய பார்ப்பேன், சுறு துரு துருன்னு இருக்கா அந்த குழந்தை, அவன் டெய்லி கா வந்துட்டு தானே இருக்கான் அப்படின்னு சொல்ல அந்த நம்பரை வாங்கி லட்சுமி அந்த கதாபாத்திரத்துக்கு பேசுவான். அந்த கதாபாத்திரத்தோட பேரு பிரபு, மிகப்பெரிய செல்வந்தர். அந்த பிரபுங்கிற கேரக்டர்கிட்ட அவ பேசும்போது, நீங்க தானே பிரபு அப்படின்னு உடனே, ஆமா என்னை உங்களுக்கு தெரியாது, ஆனால் நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சு பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தாங்க முடியாது அவங்களுக்கு. கோபப்படுறதா, ஆத்திரப்படுறதா, அழறதா, சிரிக்கிறதா, தலையில அடிச்சுக்கிறதா எதுவுமே தெரியாம எல்லா விதமான உணர்வையும் லட்சுமி அந்த இடத்துல காமிச்சிருப்பாங்க. அந்த பிரபு அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்துல பெரிய பணக்கார வீட்டுல கோட் சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஸ்டைலா இருக்கிற அந்த நடிகர் தான் ஸ்ரீகாந்த். ஸ்ரீகாந்தனுடைய நடிப்புக்கு வேற எந்த படத்தையும் சொல்ல வேணாங்க. சில நேரங்களில் சில மனிதர்கள் மாதிரி அந்த கேரக்டரை நடிக்கிறதுக்கு ஒரு ஸ்டைலிஷாகவும் ஒரு பாந்தமாகவும் யதார்த்தமாகவும் நடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஜெயகாந்தனுடைய அந்த கதாபாத்திரத்தை நம் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வரதுக்கு வேற ஆளே கிடையாதுன்றதை அடிச்சு சொல்லுவேன். லக்ஷ்மிங்கிற அந்த கங்கா கதாபாத்திரத்தை லக்ஷ்மியை தவிர வேற யாருமே பண்ணியிருக்க முடியாது. அப்படிப்பட்ட பிரமாதமான நடிப்பு. அப்ப அவங்க ரெண்டு பேரும் சந்திப்பாங்க. சந்திக்கும் போது இந்த விஷயம் சொல்லப்படும். இந்த விஷயம் சொல்லப்பட்டு, நீங்க என்னைய இது மாதிரி ஒரு மழை நாள்ல என்னைய அன்னைக்கு கூட்டிட்டு போய் இது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும்போது அதிர்ச்சி ஆவார். அப்படி அதிர்ச்சி ஆகிற சமயத்துல நான் வந்து கெட்டவனோ அல்லது இது மாதிரியோ கிடையாது, நான் ஒரு ஆல்கஹாலிஸ்ட். நான் நான் வந்து எந்த பெண்ணையுமே நான் வந்து விருப்பம் இல்லாமல் நான் எதையுமே செய்ய மாட்டேன். நான் என் மனைவியை தவிர மனைவியை தாண்டியும் பல பெண்களோட நான் உறவு வச்சிருக்கேன். கல்யாணத்திற்கு முன்னாடியும் நான் அப்படிலாம் இருந்திருக்கேன். அப்படின்னாலும் கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலை. அன்னைக்கு நீ வந்து நீ விருப்பப்பட்டு தான் நீ என்கிட்ட வந்திருக்க அப்படின்னு நான் நினைச்சேன்.